அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உழவர் போதி பகவான், செந்தமிழ் இயற்கை பண்ணை மற்றும் கைக்குத்தல் அரிசி ஆலையிலிருந்து. நம்ம நெல் நடவு செஞ்ச வயலுக்கு வந்து நம்ம அமிர்த கரைசல் வந்து விடுறோம். ஏற்கனவே அமிர்த கரைசல் வந்து நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த கரைசலை வந்து நம்ம தண்ணி விடும்போது ஒவ்வொரு வாட்டியும் தண்ணி விடும்போது நம்ம தொடர்ச்சியாக விடலாம். இப்போ நஞ்ச வயலுக்கு எப்பப்போ விடலாம் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் குறைஞ்சபட்சம் விடணும். அதிகபட்சம் உங்கள்கிட்ட நீங்கள் உங்களால் தயார் பண்ண முடியும் அப்படின்னா, ஏன்னா அமிர்த கரைசலுங்கிறது மூணு நாளில் தயாராகிரும். அதை நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு முறை கூட தொடர்ச்சியாக நம்ம வயலுக்கு விடலாம். ஒரு ஏக்கர் அளவுக்கு பார்த்தீங்கன்னா இரநூறு லிட்ரு அமிர்த கரைசல் வந்து தயார் தயார் பண்ணி வச்சுருந்தா போதுமானது. இப்போ நம்ம அமிர்த கரைசல் தயார் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து தண்ணி போகிற மடவாசலை இப்படி ஊற்றி விட்டாலே போதும். அது வந்து எல்லா தண்ணி போகிற எல்லா பகுதிக்கும் அது எளிமையாக போயிடும். இந்த மாதிரி நம்ம நஞ்ச வயலுக்கு மட்டும் இல்லை, பிஞ்ச பயிருக்கும் வந்து நம்ம தொடர்ச்சி அமிர்த கரைசல் தயார் பண்ணி தண்ணி விடும்போது அதில் கலந்து விடலாம். இது வந்து பயிர் வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டத்தை வந்து இதில் உள்ள நுண்ணுயிர்கள் மூலமாக நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி மண் வந்து வளமும் அதிகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.